இஸ்லாமிய மார்க்கத்தில் குழந்தைகளுக்கு பெயர் வைப்பதற்கு என்று உள்ள அந்த முறையை குறித்து விளக்கம் தரவும். பெற்றோர்களே தங்கள் பிள்ளைகளுக்கு பெயர் வைத்து விடலாமா, அல்லது ஹஜரத்தை கூட்டிட்டு வந்து அவர் வந்து குழந்தையினுடைய காதில் பாங்கு கொடுத்து அதுக்கு பிறகுதான் பெயர் வைக்கணுமா? சரியான முறை என்ன என்று கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நான்கு. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் திருக்குர்ஆனையும் ஆதாரபூர்வமான நபிமொழிகளையும் மட்டுமே ஆதாரமாக அடிப்படையாக கொண்ட ஒரு மார்க்கமாக இருக்கிறது. அப்போ பெயர் வைப்பதற்கு என்று ஒரு குறிப்பிட்ட முறை இருக்குமே ஆனால் அது அதை அல்லாஹ் வந்து நமக்கு சொல்லிக் கொடுத்துருப்பான், அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லிக் கொடுத்துருப்பாங்க. அது ஆதாரபூர்வமான ஹதீஸின் வாயிலாக நாம் அதை பின்பற்றுவோம். ஆனால் அப்படிப்பட்ட எந்த ஒரு முறையுமே குழந்தைகளுக்கு பெயர் வைப்பதற்கு என்று மார்க்கத்தில் சொல்லித்தரப்படலை. நமக்கு பிடிச்ச ஒரு பெயர் இருக்கு, நல்ல அர்த்தம் கொண்டதாக இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக பெற்றோர்களே அந்த பெயரை வைத்து விடலாம். திருக்குர்ஆனுடைய மூன்றாம் அத்தியாயத்தினுடைய முப்பத்தி ஆறாம் வசனத்துல பாருங்க, ஆம், மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அன்னை வந்து குழந்தையை பெற்றெடுக்கிறாங்க. அதான் மரியமை பெற்றெடுத்துட்டு அவங்க வந்துட்டு இன்னி சம்மை துஹ மரியம், எனது குழந்தைக்கு மரியம் என்று நான் பெயரிடுகிறேன்னு சொல்லி அவங்களே பெயர் வச்சிடுறாங்க. அதற்கு இன்னும் சொல்லப்போனால் அந்த குழந்தையை பெற்றெடுக்கும் பொழுது ஜக்கரியா நபி, ஒரு நபியே ஊர்ல இருக்கிறாங்க, பெரிய ஆலிமுங்கிறது அவங்க தானே, பெரிய ஹஜரத்துன்னு அவங்க தானே. அப்போ நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் இருக்கும்போதே என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னாக்கா, குழந்தையை எடுத்துட்டு போய் அவங்களிடத்துல நீங்க தான் பேர் வைக்கணும்னு சொல்லாம அவங்களே வச்சிருக்கிறாங்க. இது தவறு, குற்றம் கிடையாது. அப்போ இது அனுமதிக்கப்பட்டது தான், இதுல எந்த விதமான குறையும் கிடையாது. இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல கூட சஹாபாக்கள் வந்துட்டு குழந்தைகள் எடுத்துட்டு வந்து பேர் வைக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் வச்சிருக்கிறாங்க. ஆனா அதே சமயம் ஊர்ல பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையுமே எடுத்துட்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கொடுத்து நீங்க தான் பேர் வைக்கணும்ன்ற மாதிரி சஹாபாக்கள் செஞ்சாங்களா? கிடையாது. ஆனா சிலர் கொண்டு போய் கேட் கொண்டு போய் குழந்தைய எடுத்துட்டு போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல நீங்க பேர் வைங்கன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க, பேரும் வச்சிருக்காங்க. அந்த மாதிரி நிறைய பேர் அந்த மாதிரி குழந்தைய எடுத்துட்டு போகாம அவங்களே அவங்களுடைய குழந்தைங்களும் பேரும் வச்சிருக்கிறாங்க. எனவே பெற்றோர்கள் தான் வந்துட்டு குழந்தைக்கு பேர் வைப்பதில் முதல் உரிமை படைத்தவர்களா இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து அவங்களுடைய குழந்தை தானே. அப்போ ஊர் அதில் இருக்கக்கூடிய ஊர்ல இருக்கக்கூடிய ஹஜரத்தையோ அல்லது பெரிய ஆலிம்சாவையோ கூட்டிட்டு வந்து அவரு தான் பேர் வைக்கணும் என்றோ, அதுக்கென்று எதுவும் சாங்கிய சம்பிரதாயம் இருக்கு என்றோ, மார்க்கத்தில் யாரும் இருக்குன்னு அப்படி சொன்னாங்கன்னா அது வந்துட்டு தவறான ஒரு வாதமாக இருக்கிறது. அதற்கு என்று எந்த விதமான குறிப்பிட்ட முறையும் கிடையாது. பிடிச்ச பேரா இருக்கா, பிறந்த அன்னைக்கே கூட குழந்தைக்கு என்ன செஞ்சிடலாம், நாம வந்துட்டு அந்த நல்ல அர் நல்ல அர்த்தமா இருக்கணும். அதை கவனத்துல கொண்டு நாம் என்ன செய்து கொள்ள வேண்டியதுதான், அந்த பேரை வச்சு நம்ம அந்த குழந்தையை அழைச்சு கொள்ள வேண்டியது. அதற்கு ஆதாரமே மூன்றாம் அத்தியாயத்தின் முப்பத்தி ஆறாவது வசனம். பிறந்த அன்னைக்கே அந்த குழந்தைக்கு என்ன செஞ்சுக்கிறாங்க, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்காக அவங்களுடைய அன்னை வந்து பேரை வச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி நாமளும் நடந்து கொள்ளலாம். அதற்கு அடுத்தபடியாக பாங்கு கொடுக்கறத பத்தி கேட்குறீங்க. குழந்தையினுடைய செவிகளில் செவியில வந்துட்டு பா பாங்கு கொடுப்பதுக்கு பொறுத்த வரைக்கும் இதற்கு சில ஹதீஸ்களை ஆதாரமாக காட்டுறாங்க. இப்போ திருமதியில் ஆயிரத்தி ஐநூத்தி பதினான்காம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸு அபு அபு ராஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ரைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஸன ஃபி உதுனில் ஹஸன் இப்னு அலியின் ஹீன வலத்து ஹீன வலத்துஹு ஃபாத்திமத்து பிஸ்ஸலா.
அதாவது அபு ராஃபி ரலியல்லாஹு அவங்க வந்து சொல்றாங்க, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பெற்றெடுத்த போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஹசன் இப்னு அலி அவர்களுடைய காதுல வந்து தொழுகைக்கு கூறப்படக்கூடிய பாங்கை போல பாங்கு கூறியதை நான் பார்த்தேன் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. இப்போ இந்த ஹதீஸை வச்சு தான் சொல்றாங்க. இப்போ இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் இதுல வந்துட்டு ஆசிம் இப்னு உபைதுல்லா என்ற ஒருவர் இடம் பெறுகிறார். இந்த ஆசிம் இப்னு உபைதுல்லாவை குறித்த ஹதீஸ்களை அறிஞர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. முதலாவதாக இப்ராஹிம் இப்னு யாக்கூப் அல் ஜௌசஜானி இமாம் அவங்க வந்து தைஃபுல் ஹதீஸ், இவர் வந்து பலகீனமானவர் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக இமாம் அபு ஹாத்தம் ராசி முன்கருள் ஹதீஸ், இவருடைய ஹதீஸை நாம வந்துட்டு ஏற்று நிராகரிக்கப்படக்கூடிய ஹதீஸ், இவருடைய அறிவிப்பாளராக இருந்தார்னா அந்த ஹதீஸ் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. முக்தரபுல் ஹதீஸ், இவர் ரொம்ப குழப்பம் உள்ளதாக இவருடைய அறிவிப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அவரும் இவருடைய ஹதீஸ்களை ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அபு ஹாத்தம் இப்னு ஹிப்பான் இமாம் என்ன அபு அபு ஹாத்தம் இப்னு ஹிப்பான் அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, சையுல் ஹிஃப், இவர் வந்து ரொம்ப மரண சக்தியில் ரொம்ப வர்ஸ்ட் வர்ஸ்ட் அதாவது சரியான ஒரு நிலைவாற்றல் அப்படிங்கிறதே கிடையாது. கசீருல் வஹ்மி, இவர் ரொம்ப குழப்பிக்குவாரு, நல்ல நல்ல ஒரு மெமரி பவர் இருக்கிறது அப்படிங்கிறது ஹதீஸ் அறிவிப்பாளர்களுக்கு கட்டாயமாக இருக்க வேண்டிய ஒரு பண்பு. அப்படிப்பட்ட நிலையில் அவர் இல்லை அப்படிங்கிறனால இவருடைய ஹதீஸ்கள்லாம் நம்ம என்ன செய்ய முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறத இப்னு ஹிப்பான் இமாமும் சொல்லிடுறாங்க. அதற்கடுத்து அபு தாவூத் இமாம் அவங்களும் வந்து லா யுஹ்தஜு பி ஹதீஸ், இவருடைய ஹதீஸ் எல்லாம் ஆதாரமாக கொள்ள முடியாது, ஆஹ் அவருடைய வல வல யுக்து, இவருடைய ஹதீஸ் எழுதக்கூட கூடாது அப்படிங்கிற அளவுக்கு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இமாம் புகாரி அவர்கள் வந்துட்டு முன்கருள் ஹதீஸ், இவருடைய ஹதீஸ் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல இமாம் இப்னு தாஹிர் அவங்களும் இவரை பல பலகீனமான அது அறிவிப்பாளர் அப்படின்னு பலகீனப்படுத்தியிருக்காங்க. அல் ஹைத்தமி இமாம் அவங்களும் பலகீனமாருன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இவரை குறித்த ஹதீஸ் அலை ஹதீஸ் கலை அறிஞர்கள் வந்துட்டு இவர் வந்துட்டு இவருடைய ஹதீஸை ஏற்கவே முடியாது, ரொம்ப பலகீனமானவர், மனப்பாடம் இல்லாதவர் அப்படின்ட்டு வந்துட்டு இவரோட ஹதீஸை நிராகரிக்கணும்ட்டு தெளிவுபட சொல்லியிருக்கிறாங்க. எனவே வந்துட்டு இவர் இந்த ஹதீஸ் இடம் பெறுகிறார் அப்படிங்கிற காரணத்தினால இந்த ஹதீஸ் வந்து பலகீனமான ஒரு ஹதீஸா இருக்கு. இவர் இவர் இடம் பெறக்கூடிய அறிவிப்புகள் தான் எக்கச்சக்கமாக இருக்கு. இப்ப நம்ம சொன்னது திருமதியில் ஆயிரத்தி நூ ஆயிரத்தி ஐநூத்தி பதினான்காம் இலக்கத்துல சொன்னோம். அது ஒரே ஒரு ஹதீஸ் தான் இருக்கா குழந்தையினோட காதுல பாங்கு சொல்வதை பத்தின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. முஸ்னத் தயாலிசி, அல் முஅஜிம் அல் கபீர், ஹாக்கிம், இமாம் பைஹக்கியனுடைய குப்ரா, ஷுஅப் அல் ஈமான், முஸ்னப் அப்துல் ரஸாக், முஸ்னத் அஹமது, அபு தாவூதுன்ட்டு முஸ்னத் பஸார், இன்னும் நிறைய நூற்கள்ல இருக்கு. ஆனா இதுல எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா இந்த ஆசிம் இப்னு உபைதுல்லா அப்படிங்கிறவர் இடம் பெற்று விடுகிறார். அந்த அபூ ராஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வழியாக அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ்ல இவர் வந்து கட்டாயமா இடம் பெறுகிறார். இவர் இடம் பெறுவாரே ஆனால் அந்த ஹதீஸ் அமல்படுத்துவதற்கு ச ஏற்ற ஒரு ஹதீஸ் கிடையாது, அதை நம்ம ஏற்க முடியாது அப்படிங்கிறத ஹதீஸ் கலை அறிஞர்கள் வந்துட்டு தெளிவாக நமக்கு விளக்குறாங்க. எனவே இந்த ஹதீஸ் பலகீனமான ஹதீஸாக இருக்கு. அப்ப அபு ராஃபி என்ற சஹாபி மூலமாக மட்டும் இந்த ஹதீஸ் கிடையாது. இந்த கருத்துல மற்ற நபித்தோழரும் அறிவிச்சிருக்கிறாங்க. உதாரணமாக ஹசன் இப்னு அலி அவர்கள் வழியாக முஸ்னத் அபு யஅலால வந்துட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஹுசைன் இப்னு அலி மன்னிக்கணும். அதுல என்ன, அதுவும் அதே மாதிரி தான். ஒரு ஒருவருடைய ஒருவர் பிறந்த குழந்தையினுடைய வலது காதுல பாங்கும் இடது காதல் இக்காமத்தும் சொன்னாங்க அப்படின்னாக்கா அந்த குழந்தைக்கு உம்முல் சிபியான் அப்படிங்கிற ஒரு ஜின்னுடைய எந்த தீங்கும் வராது அப்படின்னு நபிசம் சொன்னாங்க அப்படின்ட்டு இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா இதுல வந்துட்டு ஒரு மர்வான் இப்னு சாலிம் என்பவர் இடம்பெறுகிறார். இவர் வந்து மிகப்பெரிய ஒரு பொய், இவர் பொய்யர் என்று ஹதீஸ் கலைஞர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. எனவே இந்த ஹதீஸ் இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ் அப்படிங்கிற அளவுல சேர்ந்துரும். ஷுஅபுல் ஈமான்லையும் இந்த கருத்திலான ஒரு ஹதீஸ் வந்துட்டு இடம்பெற்றிருக்கு. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஹசன் ரலியல்லாஹு அவங்க பிறந்த போது அவங்களுடைய வலது காதுல பாங்கும் இடது காதல் இக்காமத்தும் சொன்னாங்க அப்படின்னு இப்னு அப்பாஸ் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் ஷுஅபுல் ஈமான்ல எட்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் விளக்கத்துல இருக்கு. இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் இதுல வந்துட்டு முகமது இப்னு யூனுஸ் என்பவர் இடம்பெறுகிறார். இவர் பொய்யர் என்று ஹதீஸ் கலை அறிஞர்கள் வந்துட்டு நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க. எனவே இது குறித்து வரக்கூடிய அறிவிப்புகள் எல்லாமே ஒன்று இட்டுக்கட்டப்பட்டவையாகவும் ரொம்ப மிக பலகீனமானவைகளாகவும் தான் இருக்கு. அப்போ அபு ராஃபி வழியாக அறிவிப்ப அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ்கள் பலகீனமானவையா இருக்கின்றன. இப்னு உமர் வழியாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கு. அவர் அவர் வழியாக அறிவிக்கப்படக்கூடிய அந்த ஹதீஸ்ல பார்த்தீங்கன்னா அறிவிப்பாளர் தொடர்ல ஒருத்தர் வந்து அபு ஆலி என்ற ஒருத்தர் இடம்பெறுகிறார். இவர் யாருன்னு அறியப்படாதவர். ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க அப்படின்னாக்கா அவர் யாரு, அவருடைய மாணவர் யாரு, அவருடைய ஆசிரியர் யாரு, எல்லாமே தகவல் இருக்கணும். யாருன்னே தெரியப்படாத ஒருத்தர் அறிவிச்சாருன்னா அந்த ஹதீஸை ஹதீஸ்களை யாருன்னு ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதே போல கூடுதலாக காசிம் இப்னு ஹப்ஸ் என்ற ஒருவர் இடம்பெறுகிறார். இவர் வந்து பொய்யர் என்று ஹதீஸ் கலைஞர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. அப்ப இவர் வழியாக தான் வருது. அப்ப அந்த ஹதீஸும் நிற்காது. அதற்கு அடுத்தபடியாக நம்ம ஏற்கனவே இந்த ஹுசைன் சொல்லிட்டோம். அப்போ இந்த இவ இவர் அறிவிப்பதாக, அதாவது இந்த இந்த கருத்துல இருக்கக்கூடிய ஹதீஸ்கள் எல்லாமே பலகீனமாயாக பலகீனமாகவோ அல்லது பலகீனமாகவோ அல்லது இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ்களாக தான் இருக்கின்றன தவிர ஆதாரபூர்வமான ஒரே ஒரு நபிமொழி கூட குழந்தையினுடைய காதில் வந்துட்டு பாங்கு சொல்வதற்கு கிடையாது. எனவே இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் புரோகிதத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு மார்க்கம், அதுக்கு இதுக்கும் இஸ்லாத்துக்கு சம்பந்தமே இல்லை. அதையெல்லாம் உடைத்து எறிவதற்கு தான் வந்துச்சு. அப்போ இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னாக்கா அவங்க பெற்றோர் பேர் வச்சுட்டு போயிட வேண்டியதான். அதுக்குன்னு சொல்லி ஒரு அந்த குறிப்பிட்ட நாள், குறிப்பிட்ட நேரமோ, குறிப்பிட்டு இந்த பேர் தான் வைக்கணும் என்றோ, இன்னும் சொல்லப்போனால் அரபியில தான் வைக்கணும் என்றோ அப்படின்றலாம் கிடையாது. நல்ல அர்த்தம் கொண்ட ஒரு பேரா இருக்கா குழந்தைக்கு நாம் என்ன செய்து கொள்ளலாம், வைத்துக் கொள்ளலாம். அதற்கு என்று எந்த விதமான சாங்கிய சம்பிரதாயங்களும் கிடையாது.